N D A வெற்றிக்கு பின்னால் அண்ணாமலை. பீகார் தேர்தலின் திருப்பு முனையாக அமைந்த அண்ணாமலையின் செயல். நோட்டாவுக்கு கீழே சென்ற கம்யூனிஸ்ட். பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் பெரும்பான்மைக்கு நூற்று இருபத்தி இரண்டு இடங்களே தேவை என்ற நிலையில் N D A கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அதே சமயம் மகாபந்தன் கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கடும் பின்னடைவை சந்தித்துள்ளது. மொத்தம் அறுபத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் அக்கட்சி எழுபது இடங்களில் போட்டியிட்டு இருபத்தி ஏழு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த முறை காங்கிரஸ் போட்டியிட்ட பெரும்பாலான இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளது. இந்த நிலையில்தான் பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாஜக இருபது புள்ளி எட்டு சதவீதம் ஓட்டுகளை பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக நிதிஷ்குமாரின் ஜேடியு கட்சி பத்தொன்பது புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றுள்ளது. மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் எல்ஜேபிஆர்பி கட்சி நான்கு புள்ளி தொன்னூற்றி ஏழு சதவீதம் ஓட்டுகளை பெற்றுள்ளது. மாறாக எதிர்க்கட்சிகளின் மகாபந்தன் கூட்டணியில் அதிகபட்சமாக தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி கட்சி இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டுகளை பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி எட்டு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பூஜ்ஜியம் புள்ளி அறுபது சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் யாருக்கும் ஓட்டளிக்க விரும்பவில்லை என்பதை குறிக்கும் நோட்டாவுக்கு மொத்தம் ஒன்று புள்ளி எண்பத்தி ஓரு சதவீதம் ஓட்டுகள் கிடைத்துள்ளது. அந்த வகையில் பார்த்தால் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நோட்டாவை விட குறைந்த அளவில் ஓட்டுகள் வாங்கியுள்ளன. நடந்து முடிந்த பீகார் தேர்தலில் ராகுல் காந்தி நடந்தும் சைக்கிள் ஓட்டியும் மீன் பிடித்தும் வாக்கு சேகரித்த போதும் அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் மக்கள் நகைச்சுவையுடன் பார்த்து கடந்து சென்றார்களே தவிர மக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளது. பீகாரில் ஒரு காலத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்த காங்கிரஸ் தற்பொழுது இருக்குமிடம் தெரியாத அளவுக்கு சென்றுவிட்டது. இந்த நிலையில் பீகார் தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த அளவுக்கு படுதோல்வி அடைய முக்கிய காரணமே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பீகார் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது அண்ணாமலை வெளியிட்ட ஒரு வீடியோதான். பீகார் தேர்தல் பரப்புரையின் போது அண்ணாமலை ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது தமிழகத்தில் பீகார் மக்களை பீடாவாயன், பானிபூரி விற்பவன், வடக்கன் என வாய்க்கு வந்தபடி திமுக தலைவர்கள் திட்டியதை சுட்டிக்காட்டி பீகார் பிரச்சாரத்திற்கு மு க ஸ்டாலின் சென்றதை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார் அண்ணாமலை. திமுக தலைவர்கள் பீகார் மக்களை தமிழில் திட்டியதை ஹிந்தியில் மொழிபெயர்த்து ஒரு வீடியோ ஆல்பம் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் அண்ணாமலை. அண்ணாமலை வெளியிட்ட வீடியோக்களை அனைத்து வட இந்திய சேனல்களும் அப்போது ஹைலைட்டாக வெளியிட்டன.
அண்ணாமலை வெளியிட்ட ஹிந்தி மொழிபெயர்ப்பு வீடியோக்கள் குறித்து அனைத்து வட இந்திய சேனல்களிலும் விவாதங்கள் கூட நடந்தன. தேர்தல் பிரச்சாரங்களிலும் பாஜக தலைவர்கள் அதனை சுட்டிக்காட்டி பேசினர். இதனால் திமுகவினர் பேச்சால் பீகாரில் காங்கிரஸ் கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றே கூறப்படுகிறது.